ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பங்குனி மாதத்திலே வரக்கூடிய மிக உயர்ந்த நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளோடு கூடியிருக்கின்ற பங்குனி உத்திர திருநாள் அன்று நாம் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற தகவல்களை பற்றி இந்த பதிவுல விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதங்கள் நமக்கு பன்னிரண்டு, அதுல நிறைவான மாதமாக நமக்கு வரக்கூடியது பங்குனி. மீண்டும் சித்திரை அப்படிங்கிற வருடத்திலிருந்து நமக்கு துவங்குகின்றது. ஆக பனிரெண்டாவது மாதமாக வரக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக விளங்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் இணையக்கூடிய காலம் இந்த பங்குனி உத்திரம். அதிலும் பௌர்ணமி அன்று இந்த உத்திர நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய நேரத்துல நாம் செய்யக்கூடிய வழிபாடு மிக விசேஷமான வழிபாடு. அதுதான் பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாளைக்கு இன்னொரு பெயரும் அமைந்திருக்கிறது. இது ஒரு அழகான கல்யாண வரத்தை அருளக்கூடிய தினமாக இருக்கின்ற காரணத்தினால கல்யாண விரத நாள் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். திருமணம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு திருமணம் ரெண்டு திருமணம் அல்லங்க, பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாள் அப்படின்னு சொன்னா அது இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும், அதே போல நாராயணருக்கும் மகாலட்சுமிக்கும் ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்த நாள். இது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பங்குனி உத்திர திருநாள் என்பது முருகப்பெருமானுக்கும் விசேஷத்திற்குரிய ஒரு நாளாகவே, வழிபாட்டுக்கு உரிய நாளாகவே சொல்லப்படுகின்ற ஒரு விரத நாள். இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிற இந்த நல்ல நாள்ல எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலும் விசேஷம் நடக்கும். அதே போலவே சிவபெருமானுடைய ஆலயங்களிலும் உண்டு, பெருமாள் ஆலயங்களிலும் உண்டு. அனைத்து ஆலயங்களிலும் தவறாது நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான நாள் அப்படிங்கிறது தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். சரி, இத்தனை சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது, வழிபடுவதற்கான நேரம் என்ன, எவ்வாறெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது நமக்கு அமைந்திருக்கின்றது. உத்திரமும் இருக்கணும், பௌர்ணமியும் நமக்கு இருக்கணும். அன்னைக்கு இது ரெண்டுமே வருது. நேரம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா வருது. அதனால எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்தால் இரண்டும் இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஞ்சு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு காலையில பத்து மணி பதினாறு நிமிஷத்துக்கு மேலதான் நமக்கு பௌர்ணமி ஆரம்பிக்குது. அதே மாதிரி அன்னைக்கு மத்தியானம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் தான் நமக்கு உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைந்திருக்குது. ஆக இரண்டும் இணைந்து இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா அது அதி விசேஷமானது. அந்த நாள் முழுக்கவே பங்குனி உத்திர வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லயும் நடக்கும். குறிப்பா ஒரு சில நேரத்தை நாம தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அப்படி இந்த ஆண்டு பங்குனி உத்திரத்துக்கான நேரம் என்னன்னா பத்து முப்பதுல இருந்து பதினொன்னு முப்பதிற்குள்ள நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் அதிவிசேஷமான பலனை நமக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். எங்களுக்கு இந்த நேரத்துல எங்களால முடியாதுமா, நாங்க வெளியில போனோம், அலுவலகத்துக்கு போனோம், எங்களுக்கு வேலை இருக்கு அப்படிங்கிறவங்க காலையில உங்களுக்கு ஏற்ற நேரத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். மாலையில தான் வழிபாடு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேல உங்கள் வழிபாட்டை வச்சுக்கலாம். இல்ல இந்த நேரத்துல எங்களால செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இந்த நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பத்து முப்பது மணிக்கிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை இந்த ஒரு மணி நேரமும் நல்ல அற்புதமாக நம்முடைய வழிபாட்டை செய்யலாம். சரி, யாருக்கெல்லாம் இந்த வழிபாடு தேவை, யாரெல்லாம் இந்த வழிபாட்டை செய்யணும், விரதம் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னா இது கல்யாண விரதத்திற்கு உரிய ஒரு நாள். அப்ப கல்யாணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்கள், மணமகனானாலும் சரி மணமகள் ஆனாலும் சரி, அவர்கள் இந்த நாளில் விரதத்தை மேற்கொள்ளலாம். இறைவனுடைய தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற இந்த நாளில் நமக்கும் ஒரு நல்ல வரன் வர வேண்டும். நல்ல வரன் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரார்த்தனை எப்போதுமே அவசியம். வரன் வர வேண்டும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணா கூட வருகின்ற அந்த கணவனோ மனைவியோ நல்லவர்களாக நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு ஏற்ற துணையாக அமைய வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. மனைவி அமைவதும் கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால இந்த நாள்ல நல்ல வரன், எங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு வரன் அமையணும் அப்படின்னு நாம் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டு, வாய்ப்பிருக்கிறவங்க முடியும் அப்படிங்கிறவங்க உபவாசமாக இருங்க. மற்றவர்கள் எளிமையாக உணவெடுத்துக்கொண்டு இந்த நாளை துவங்கலாம். காலையில வீட்டுல முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் அல்லது பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவுருவ படம் இல்ல நாராயணர் மகாலட்சுமி இணைந்து இருக்கக்கூடிய திருவுருவ படம் எது இருக்குதோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி இல்லைங்க, தனித்தனியாதாங்க இருக்குது, முருகன் தனியாதாங்க இருக்கிறார், வள்ளி தெய்வ யானையோட சேர்ந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க அப்படின்னா என்ன இருக்கோ அந்த தெய்வீக திருவுருவ படங்களுக்கு நல்ல வாசனை மலர்கள், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் நாம வச்சுக்கலாம். இந்த கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு செவ்வ அரளி மலர் மாலையாக போட்டு வழிபாடு பண்ணலாம். அதிலேயும் வள்ளி தேவயானை இருக்கக்கூடிய படமா இருந்தா விசேஷம். இல்லைன்னா என்ன படம் இருக்கோ அதுக்கு நீங்க இந்த செவ்வரளி பூ மாலையை வந்து போட்டுக்கலாம். ஏன்னா முருகப்பெருமானுக்கும் அன்னைக்குதான் கல்யாண நாள், தெய்வ யானையை மணர்ந்து கொண்ட நாள் இல்லையா? அதனால அப்படி முருகப்பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து கொண்டு, நான் ஏற்கனவே திருமணம் நடைபெறுவதற்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்கிறேன். அதுல ஒரு திருப்புகழ் கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் இந்த பகுதியிலையும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த திருப்புகழை நான் சேர்க்கிறேன். அந்த திருப்புகழை பாராயணம் பண்ணி நல்ல கணவன் நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட விண்ணப்பம் செய்யலாம். சிவபெருமானை வழிபடுவதற்கு நான் எப்போதுமே சொல்றதுதான், திருவாசகத்தினுடைய முதல் பகுதியாகிய சிவபுராணத்தை பாராயணம் செய்து வழிபாடு பண்ணுங்க. நாங்க பெருமாளை வழிபாடு செய்யறவங்க அப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமா பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு விசேஷமான லலிதா சகஸ்ரநாமம் கூட இன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ணலாம். ஏன்னா அவள் சர்வமங்கள ஸ்வரூபிணியாக மணம் செய்து கொண்ட நாள் இல்லையா இன்னைக்கு, அதனால அந்த வழிபாடு கூட நாம் செய்யலாம். யாருக்கு எந்த வழிபாடு என்ன வழக்கம் இருக்கிறதோ அந்த வழக்கத்திற்கு ஏற்றாற் போல உங்கள் வழிபாட்டை வச்சுக்கோங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன வைக்கலாம்னா ஏதாவது ஒரு இனிப்பு செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு கல்யாணம் இல்லையா, அதனால சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பாயசம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எது முடியுதோ செய்யுங்க. முடியல அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு ஒரு டம்ளர் பால் வச்சு தேனோ நாட்டு சர்க்கரையோ அதுல கலந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக வச்சிருங்க. அவ்வளவுதான். எளிமையாக இதெல்லாம் செய்துட்டு காலையிலேயே நீங்கள் பூஜை அறையில இந்த நைவேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணிடலாம். அப்புறம் இந்த பத்தரை மணிக்கு ஒரு நேரம் சொன்னீங்களேம்மா, அப்ப என்ன செய்யறது அப்படின்னா, இந்த திருமணம் ஆக வேண்டும் அப்படின்னு காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் கோவில்லையோ அல்லது வீட்லயோ உங்களுக்கு எங்க வசதியா இருக்குதோ அந்த இடத்துல ஒரு அஞ்சு சுமங்கலிகள் இல்லைன்னா ஒரு ஆறு சுமங்கலி, உங்களுக்கு எந்த எண் ராசியாக இருக்கிறதோ பத்து பேரு இல்லைன்னா ஒரு ரெண்டு பேருக்கு கூட நீங்க கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளால என்ன முடியுதோ ஒரு ஜாக்கெட் பிட்டு, ஒரு முழம் பூவு, ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள், ஒரு ரூபா நாணயம். ஒரு ரூபா வைக்கலாம், பத்து ரூபாயும் வைக்கலாம், அது அவங்கவுங்களுடைய வசதியை பொறுத்து. ஒரு ஜாக்கெட் பிட்டு, இது எல்லாம் சேர்த்தி நம்ம வாங்கி வச்சு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து ஒரு நூறு ரூபாய்க்குள்ள வரும். ஏன்னா ஒரு ஜாக்கெட் பிட் வாங்குறதுனாலே இந்த காலத்துல ஐம்பது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு கம்மியா வாங்க முடியறது இல்லை இல்லையா? அதனால ஒரு நூறு ரூபாய் வரைக்கும் வரும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுதோ, ஒருத்தர்ல இருந்து எத்தனை பேர் வேணாலும் நாம கொடுக்கலாம். ஒரு ரெண்டு பேருக்கு கொடுக்க முடியுதா, அதை வீட்டுல சுவாமிக்கு முன்னாடி வச்சு எங்க வீட்டுல சீக்கிரமா நல்லபடியா என்னுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதை வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் நீங்க கொடுக்கலாம். இல்ல கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அதை சின்ன சின்ன பையில போட்டு எடுத்துட்டு போய் கோவில்ல அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு கோயிலுக்கு வரக்கூடிய அங்க பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இதை நீங்க கொடுக்கலாம். இதை யார் கொடுப்பது? அந்த கல்யாணம் ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய மணமகனும் மணமகளும் கொடுத்தா நல்லது. இப்ப அவங்க எல்லாம் கண்டிப்பா வேலைக்கு போகக்கூடிய நாளாக இருக்கும். அதனால அவங்களுக்கு வேலை இருக்கு, அவங்க வேலைக்கு போறாங்க, இந்த நேரம் வேலை நேரம், அதனால அவங்களால முடியாதே அப்படின்னா அப்பாவோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ அவங்களுக்காக யார் வேணாலும் கொடுக்கலாம். காலையில அவங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே இதை எல்லாத்தையும் அப்படியே அந்த செட்டை தயார் பண்ணி வச்சோம்னா அதை சுவாமிக்கு முன்னாடி வச்சு அவங்க கிட்ட உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி அவங்க கையால் அதை எடுத்து ஒரு கவர்ல போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த நேரத்துல கொண்டு போய் அதை நீங்க கொடுத்துட்டு வரலாம். இது போல நீங்க செய்து பாருங்க. கண்டிப்பாக நம்முடைய வீட்டுக்கு ஒரு நல்ல மணமகன் ஒரு நல்ல மணமகள் அப்படிங்கிறது கிடைப்பாங்க.
ஏன்னா இந்த நாள் அவ்வளவு விசேஷமான நாள். அதே போல வியாபாரத்துல விருத்தி ஏற்படுவதற்கும் தொழிலில மென்மேலும் வளர்ச்சி ஏற்படுவதற்கும் இறை அருள் நிறைந்து இருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த நாள். வேலையிலேயே அரசாங்க வேலை இல்ல பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். சென்ற ஆண்டு பதிவுகள்லயே நாம் அதை பத்தி நிறைய பேசி இருக்கிறோம். அதனால இந்த ஆண்டு எளிமையான இந்த வழிபாட்டை வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் செய்து மகிழுங்கள். இப்ப வெளி மாநிலத்திலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு பக்கத்துல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, இல்லைன்னா கோவிலுக்கு போய் அந்த அன்னைக்கு எங்களால கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க அன்னைக்கு இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வீட்லயே நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு பேருக்கு கொடுக்க போறீங்களா, அந்த ரெண்டு பேருக்கு உண்டான பொருளை எடுத்து ஒரு கவர்ல போட்டு எடுத்து வச்சிடுங்க. நீங்க அதற்கு பிறகு எப்ப கோயிலுக்கு போறீங்களோ இல்ல எப்ப யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்களோ அவங்களுக்கு கூட நீங்க இதை கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் வந்து என்கிட்ட சொல்லும் போது சொல்லுவாங்க, அம்மா நீங்க சொல்றீங்க நம்ம நாட்டுல இருந்தா இதெல்லாம் சாத்தியம், இப்ப நாங்க இருக்கிற நாட்டுல இன்னொரு தமிழ் பெண்ணையோ அல்லது இதெல்லாம் கொடுத்தா வாங்கிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பெண்களையோ நாங்கள் பார்ப்பது ரொம்ப அரிதா இருக்கு. சில நாடுகள்ல பிரச்சனை இல்லை, பக்கத்துல நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா சில நாடுகள்ல அது பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம். மற்றவர்கள் நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்து சந்தோஷமா அவங்க கிட்ட எங்க புள்ளைக்கோ எங்க பையனுக்கோ ஒரு நல்ல வரன் வரணும்னு வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பொருளை கொடுத்து நாம் நம்முடைய வழிபாட்டை இறைவனிடத்தில் செலுத்திக் கொள்ளலாம். ஆக திருமணம் நடைபெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்வதோடு மட்டும் இல்லாது நல்ல வரனாக அந்த வரன் அமைய வேண்டும். அந்த வரனால் இரண்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும், மணமகன் வீட்டாருக்கும் மணமகள் வீட்டாருக்கும், பொண்ணை பெத்தவங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும், புள்ளைய பெத்தவங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லையா? ஒருத்தர் மட்டும் மகிழ்வா இருந்தா அது திருமணம் அல்ல, இரு மனங்களும் இணையக்கூடியது திருமணம். அது போல இரண்டு பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடியது ஒரு நல்ல பந்தம். அந்த ஒரு நல்ல பந்தமும் அந்த ஒரு நல்ல திருமண உறவுகளும் நமக்கு அமையணும் அப்படின்னு இறைவன் கிட்ட நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அழகான நாளாகிய இந்த பங்குனி உத்திர திருநாளை நாம் மிக மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். முருகப்பெருமானுடைய எல்லா ஆலயங்களிலும் விசேஷமான வழிபாடுகள் நடக்கும். குறிப்பாக பழனியில முருகப்பெருமானுக்கு அதி விசேஷமான வழிபாடுகள். நிறைய பேர் இந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சுவாமிக்கு தீர்த்த குடம் எடுத்துக்கொண்டு வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த வழிபாடு அப்படிங்கிறதும் நடைபெறுவதுண்டு. அதனால நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் கோயில் எதுவாக இருந்தாலும் அங்க என்ன வழிபாடு நடக்குது அப்படிங்கிறதையும் பாருங்க. அந்தந்த கோவில்களுக்கு சென்று அங்குள்ள அந்த தெய்வங்களை வழிபாடு செய்து நாம் நலன் பெற்று மகிழலாம். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா பங்குனி உத்திர பதிவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது போல சின்ன சின்ன விஷயங்களை செய்கிற போது நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது அங்கங்க ஒரு தடை இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் நீங்கி ஒரு பிரகாசமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைப்பதற்கு வழிகாட்டியாக உதவும் இல்லையா?
நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.